ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் 23 வியாழக்கிழமை. மனதோடு பேசுங்கள், மனிதம் வளரும் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். மனம் படைத்தவன் மனிதன். மனிதநேயம் மனிதனின் ஈடு இணையில்லா சொத்து. மனம் அற்புதமான மாய சக்தி. அதன் சக்தி ஆகாயத்தைப் போல் விரிந்து கொண்டே செல்லும். இன்று மனிதன் மனம் இருப்பதையே மறந்துவிட்டான் போல் தோன்றுகிறது. மனமும் அறிவுபூர்வமான தலையையும் அன்புபூர்வமான மார்பும் அதன் கீழ் உள்ள பகுதிகளையும் இணைக்கும் கழுத்து போன்றது. மனமே தனி மனிதனுக்கும் உலகத்திற்குமான இணையில்லா தொடர்பு சாதனம். பகவான் ரமண மகரிஷி உள்ளது 40 பாடலில் மனமே எல்லாம். மனம் சத் சித் சுரூபமான ஆத்மாவையும் ஜடமயமான உலகத்தையும் இணைக்கும் சத் சித் ஜட கிரந்தி என்று கூறுகிறார். மனம் சத்தும் சித்தும் கலந்த கலவையாக இருக்கிறது. ஆத்மா உலகம் இரண்டையும் பிரிக்க முடியாது. மனம் குழந்தை போன்றது. நம் வீட்டில் உள்ள சின்ன குழந்தைகள் நாம் கவனிக்க தவறினால் கவனிக்கவில்லையே என்று ஏங்கி தவிப்பார்கள். தவறான வழியில் அவர்கள் செல்வதற்கும் வாய்ப்புகள் அதிகம். நம் கவனம் முழுவதும் ஜடமயமான உடல் மீதும் உலகத்தின் மீதும் பதிந்து உள்ளது. மனது என்று ஒன்று இருப்பதையே மறந்துவிட்டோம். மனம் கல்லாகிவிட்டது. நெஞ்சக்கனகல்லும் நெகிழ்ந்துருக என பாடுகிறார் அருணகிரிநாதர். மனிதர்கள் மதிமயங்கு மனித நேயம் மறந்து திரிவதற்கு முதன்மை காரணம் நாம் மனதை பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. நாம் எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் ஓய்வு ஏற்படுத்தி கொண்டு நம் மனதோடு ஆத்மார்த்தமாக பேச வேண்டும். ஒரு குழந்தைக்கு அறிவுரை சொல்வது போல் நல்ல வார்த்தைகளை மனதிற்குள் போட்டு உற்சாகப்படுத்தி மனித நேயத்தை வளர்க்க வேண்டும். மனதை அமைதிப்படுத்த லயத்தில் இருக்கும்போது பேச வேண்டும். மனதோடு பேச பிராணாயாம பயிற்சியும் தியானமும் சிறந்த சாதனங்கள். பிராணாயாம பயிற்சியில் மூச்சை உள்ளே இழுத்து சிறிது நேரம் இருத்தி வைப்பதற்கு அந்த கும்பகம் என பெயர். அப்போது மனம் அசைவற்று லயத்தில் இருக்கும். அப்போது மௌனமாக மனதுடன் பேச வேண்டும். சத்குரு உபதேசித்த மந்திரங்களை ஜபிக்க உகந்த நேரம் இதுவே. அந்த நேரத்தில் செய்யப்படும் ஜபம் பிரார்த்தனை உடனே அதற்குண்டான பலனை தரும். மனம் தன் ஆன்ம சக்தியை உணரும். தொடர்ந்து ஜபமும் தியானமும் செய்தால் தனி மனித மனம் பிரபஞ்ச மனமாக விரிவடையும். உலகத்தோடு இணைந்து இயங்கும். எதிர்மறை சிந்தனை உள்ளவர்கள் மனிதநேயம் அழிந்துவிட்டது, உலகம் அழிந்துவிடும் என்றெல்லாம் சொல்வார்கள். அது அவர்களுடைய அதீத எதிர்மறை சிந்தனையின் வெளிப்பாடு. என்றும் உயிர்களின் அன்பு எனப்படும் மனித நேயமே மனிதனின் சக உயிர்களின் இறைவனின் பொது சொத்தாகும். உயிர்கள் மனித நேயத்தை அன்பு என்றும் இறைவன் நேயத்தை பேரன்பும் என்றும் வேண்டுமானால் அழைக்கலாம். ஆனால் அடிப்படையில் இரண்டும் ஒன்றே.
பகவான் ரமணர் ஈசனும் சீவனும் அடிப்படை இயல்பில் ஒன்றே என்று நமக்கு உபதேசிக்கிறார். இருக்கும் இயற்கையால் ஈச சீவர் ஒரு பொருளே யாவர் உந்தி பெற, உபாதி உணர்வே வேறு உந்தி பெற. எதிர்மறையான அதீத கற்பனை சக்தியே ஜீவர்களை இறைவனிடமிருந்து பிரிக்கின்றது. எதிர்மறையான கற்பனைகளால் மனம் தன்னை மறந்து பேதலித்து நிற்கிறது. மனதோடு அந்யோன்யமாக நாம் பேச வேண்டும், பழக வேண்டும். மனதிற்கு உயிர்களின் அடிப்படை இயல்பான மனிதநேயமே உயிர் என்று ஓயாது அதற்கு நினைவூட்ட வேண்டும். மனமே புத்தர் என்று புத்த மதம் பேசுகிறது. விழிப்படைந்த மனம் புத்தர் போன்று மகத்துவம் பெறுகிறது. உயிர் உள்ளவர்களாக இருந்தால் மட்டும் போதாது, மனிதநேயம் என்ற உயிர்ப்பு தன்மை இயங்க வேண்டும். உயிர்ப்பு தன்மை வளர நாம் நம் மனதோடு பேச வேண்டும். மனதோடு பேசுவது இந்த பிரபஞ்சத்தோடு பேசுவதற்கு ஒப்பாகும். மனம் பிரபஞ்சத்தின் பிரதிநிதி. மனித மனம் பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த அமைப்பு. நம் மனம் நலமாக இருந்தால் உலகம் நலமாக இருப்பதாக பொருள். எனவே நம் மனத்தை மாசில்லா மனமாக, மனிதநேயம் மிக்க மனமாக சமைப்போம். அதுவே இந்த பிரபஞ்சத்திற்கு நாம் செய்யும் ஈடு இணையில்லா சேவையாகும். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.